Jungle. Audio Jungle.
ஈரோட்டில் சட்ட விரோதமாக மது விற்பனை. ஈரோடு மாவட்டத்தில் சட்டவிரோதம் மது விற்பனையை தடுக்க போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இதன் விளைவாக நேற்று முன்தினம் மொடச்சூர் சந்தைப்பேட்டை, பவானி, தளவாய்பேட்டை, இண்டிபாளையம் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் செந்தில், சுப்பு, விஜயலட்சுமி, மோகன சிங்கம் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து மொத்தம் நாற்பது ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாய் மதிப்பிலான இருநூற்று எழுபத்தெட்டு மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர் நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். ஈரோட்டில் இளைஞர் மாயம். ஈரோடு ஓடை மேட்டை சேர்ந்த முப்பது வயது பெட்ரோல் பங்க் ஊழியர் பீர்முகமது கடந்த பதின்மூன்றாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற பிறகு வீடு திரும்பவில்லை. அவரது தந்தை சிக்கந்தர் பாஷா அளித்த புகாரின் பெயரில் ஈரோடு வடக்கு போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலை செய்யும் இடம் மற்றும் உறவினர்கள் வீடுகளிலும் தேடியும் பீர் முகமதுவை காணவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு லாட்டரி சீட்டு குட்கா விற்பனை இருவர் கைது. நேற்று முன்தினம் ஆப்பக்கூடல் கைகாட்டி பகுதியில் லாட்டரி சீட்டு விற்பனை நடப்பதாக கிடைத்த தகவலின் பெயரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஏழை தொழிலாளர்களை குறி வைத்த லாட்டரி சீட்டு விற்ற ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து லாட்டரி சீட்டுகள் மற்றும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல் ஆப்பக்கூடல் மளிகை கடையில் குட்கா பொருட்களை விற்றதாக பிரகாஷ் வயது முப்பத்தெட்டு என்பவரும் கைது செய்யப்பட்டார்.